வந்து ஒரு ஜாயின் பண்ணுவோம், மெம்பர்ஷிப் போடு. அக்காவுக்காக போடு வெங்கடேஷ். வேற என்ன பேசி பேசுறதா? நீங்களும் ஒரு மெம்பர்ஷிப் போடுங்க கென்னி சங்கர். அப்படின்னா என்னன்னு எனக்கு தெரியல அக்கா. அக்கா சும்மா காமெடிலாம் பண்ணிட்டு இருக்காத வெங்கடேஷ், உனக்கா தெரியாது? சும்மா பொய்யெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடாது தம்பி. சிரிப்பு வர பத்தியா? எனக்கு தெரியும்ல உன்னை பத்தி, எனக்கு தெரியாது அப்படின்னு தெரியாதான். எத்தனை வருஷமா நீ லைவை பார்த்துட்டு இருக்க? தங்கச்சி ரவுடியா மாறிடாத. இல்லை ஜேசுராஜா, அப்படிலாம் இல்லைண்ணா, என்னை வேணும்னு பேச வைக்கிறாங்க அண்ணா. சூப்பர் சேட் தரீங்களா? சூப்பர் சேட் வேணா பண்ணுங்க. கெனி சங்கர் சூப்பர் சேட் பண்ணுங்க. மெம்பர்ஷிப் போகலன்னா சூப்பர் சேட் பண்ணுங்க. நான் என்ன கொடுக்கணும் உனக்கு? என்ன நான் என்ன கொடுக்கணும்? நான் என்ன உனக்கு கொடுக்கணும்? தம்பி ஸ்கூல் போயிட்டானாக்கா? போயிட்டான் வெங்கடேஷ் தம்பி போயிட்டான், கிஷோர் போயிட்டான். நீ என்னைக்காவது ஒரு நாளைக்கு தான் லைவுக்கு வர. இளம்பிள்ளை சேரீலாம் எப்படி இருக்கு? சூப்பு வேணாம் தரேனா? ஐயோ கடவுளே, அட கடவுளே கடவுளே. ஏன் சேனலுக்கு சேனல் வச்சிருக்கியா அருண்குமார்? நீ முதல் ஜாயின் பண்ணு, நான் வந்து கிஃப்ட் பண்ணுறேன். என்ன சேனல்? சேனல் நேம் என்ன? சேனல் நேம் என்ன அருண்குமார்? வாங்க தீபாவளிக்கு எடுத்துட்டு போங்க, அதிரடி ஆஃபர். நீயே பார்சல் பண்ணி அனுப்பிவிடு அக்காவுக்காக. அக்காவுக்காக நீயே ஒரு இளம்பிள்ளை சேரி பார்சல் அனுப்பிவிடு, சரியா? காடு தரமாட்டாதா? தரமாதாவா? என்ன சொல்றீங்க என்னி சங்கர்? என்ன சொல்றீங்க? அருண்குமார் ஐடியா நான் ஓகே, நான் பார்க்குறேன். தங்கச்சி விரட்டாதம்மா பாவம். அண்ணா ஜெயசுராஜ் அண்ணா, நீங்க உங்களை பாவம் நினைக்காதீங்க. எப்படி கலாய்ச்சிட்டு இருக்காங்க பாருங்க. என்னை கலாய்ச்சிட்டு இருக்காங்கண்ணா, என்னையே கலாய்க்கிறாங்க.
என்ன கலாய்ச்சிட்டு இருக்காங்க, நான் அப்புறம் விடுவேனா? அது இந்த கென்னி சங்கர் ரொம்ப நேரமாக என்ன கலாய்ச்சிட்டு இருக்காரு. உங்கள் அட்ரஸை அனுப்பிச்சு விடுங்க அக்கா, உங்கள் தம்பியாக நான் உங்களுக்கு அனுப்பி விடுகிறேன். சரி வெங்கடேஷ் தம்பி, வெங்கடேஷ். சரி சரி. உன்னால தான் கலாய்க்க முடியுமா? உன்னைத்தான் கலாய்க்க முடியுமா? யாருப்பா நீ? எப்பா யாரா? ஏ அருண்குமாரே, என்னை கோவப்படுத்த இதை பேசினான்னு வச்சுக்க, என்னடா பண்ணிட்டு பேசிட்டு உட்காந்துருக்க நீ? வைரமுத்து சுந்தர், புன்னகை திலத்திற்கு காலை வணக்கம். காலையில் நேரலை, அதில் எங்கும் நகர்றது அன்பலை, பழகுவதில் தனித்துவமான நீங்கள் பண்பலை. ரேவதி மைண்ட் வைஸ், காலையிலே இவன் தொல்லை தாங்கலை, இதற்கு இல்லையா எல்லை. ஹா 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 ஹா. Super super super. Thank you Vairamuthu bro, thank you. மாமா எங்கே வேலைக்கு போயிட்டாங்களா? ஆமாம் வெங்கடேஷ் தம்பி, ஆமாப்பா. உங்களை தான் கலாய்க்க முடியும். கலாய்ப்பீங்க கலாய்ப்பீங்க, நல்லா கலாய்ப்பீங்க, நல்லா கலாய்ப்பீங்க நீங்கள்.